சிந்தனைகளையும் அவர் வழங்குவார்கள். அவருடைய தோற்றம், அவருடைய சிந்தனை, அவருடைய கிராஃப்ட் ஸ்டைல் எல்லாமே நாங்கள் டிவிலேயே பார்க்கும்பொழுது ஏபிஜே அப்துல் கலாமுடைய தோற்றம் அப்படியே இருக்கும். இன்றளவும் அவர் முடி கொஞ்சம் குறைய வச்சுட்டாரு. டிவியில் பார்க்கும்பொழுது ஏபிஜே அப்துல் கலாமுடைய தோற்றம். சிந்தனையாளருடைய கருத்துக்கள் உங்களுக்கு மிகச்சிறந்ததாக அமையும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆசிரியர்களை போற்ற வேண்டும், ஆசிரியர்களை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக இறுதியாக ஒரே ஒரு கவிதையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். சமுதாய சிற்பிகள். அமுதை பொழியும் நிலவுக்கு, அமுதை பொழியும் நிலவுக்கு கதைகள் பல சொல்லும் அமுத சுரபிகள் ஆசிரியர்கள். நிலவு குழந்தைகளை வானவீதியில் உலாவிடும் ஒளிச்சுடர் ஆசிரியர்கள். விண்மீன்களில் மின்மினிகளை உலாவிடும் பிரம்மாக்கள் ஆசிரியர்கள். விண்மீன்களில் மின்மினிகளை உலாவிடும் பிரம்மாக்கள் ஆசிரியர்கள். சுதந்திர காற்றை சுவாசித்த பின்னும், சுதந்திர காற்றை சுவாசித்த பின்னும் தேசத்தில் நேசமுடன் வாழும் சுதந்திர தியாகிகள் ஆசிரியர்கள். விட்டில் பூச்சிகளை கூட மின்மினி பூச்சிகளாக மாற்றும் வித்தகர் ஆசிரியர். விட்டில் பூச்சிகளை கூட மின்மினி பூச்சிகளாக மாற்றும் வித்தகர் ஆசிரியர். குருவாய் வந்தார் அரிஸ்டாட்டில், குருவாய் வந்தார் அரிஸ்டாட்டில், உலகை ஆண்டான் அலெக்சாண்டர். உயர்ந்த கோபுரமோ ஒற்றை குடிசையோ பள்ளி கோயிலில் ஆசிரியர் தெய்வம். சிலர் பெறுவார் நல்லாசிரியர் விருது, சிலர் பெறுவார் நல்லாசிரியர் விருது, பலர் தருவார் ராதாகிருஷ்ணன் விருது. நல்லோர் பார்வையில் எவ்வாசிரியரும் நல்லாசிரியரே. உணவுக்கு விவசாயி, உயிர் காக்க மருத்துவர், கற்றலுக்கு ஆசிரியர். ஆதலின் எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. வாழ்த்துக்கள் சார். கீர்த்தனா வந்திருக்காங்க.